நாட்டின் முதலமைச்சரோ ஒரு நாட்டின் பிரதமரோ பிரசிடென்ட் ஆக வேண்டும் என்றால் கடவுளின் சித்தம் திட்டம் தான். அவர் நினைச்சாதான் வர முடியும், அதை வர முடியாது. ஏன்னா உங்க கணவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 7/5/2021 பதவியேற்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். யார் காரணம் அல்ல, கடவுள். கடவுள் தான் காரணம். அந்த கடவுள் அவர்களே, கடவுள் என்பவர் இஸ்லாமியர் வணங்குகிற அல்லாஹ் இறைவன், அவர்தான் கடவுள். கிறிஸ்துவ வணங்குகிற யெகோவா என நாமம் கொண்ட தேவனாகிய கர்த்தரே, இயேசு கிறிஸ்து மேல பார்க்கிற பிதாவே தேவனே கர்த்தரே, அவர்தான் கடவுள். இந்துக்கள் கூப்பிட மேல பார்த்து கூப்பிடணும், தெய்வமே ஆண்டவரே, அவர்தான் கடவுள். தெரிந்து கொள்ளுங்கள், அவர்தான் கடவுள். அவர்தான் என்னோடு கூட இருக்கிறார். நான் யார்? சிவன்மூர்த்தி, ஒரு வேளாண்மை பட்டதாரி, ஒரு அக்ரிகல்ச்சர் ஆபீசர், சாதாரண வாழ்க்கை, 2 மகள் ஒரு மகனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், மனைவியோடு வாழ்ந்து கொண்டு.